இன்றைக்கு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு இந்த மூன்றாண்டுகளும் கூட தொடர்ச்சியாக எங்களுக்கு பாதுகாப்பு, தொழில் பாதுகாப்பு இருக்கிறது என்றால் பத்தாண்டுகள் நீங்கள் கொடுத்த ஒரு நல்ல ஆட்சியினுடைய தொடக்கம். எனவே நாங்கள் என்றைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். எங்களை பொறுத்தளவுக்கு மோடிஜி வர வேண்டுமானாலும் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அந்த பாரதிய ஜனதாவுக்கு அவ்வளவு தூரம் செல்வாக்கு இல்லாதனால எங்களுடைய ஒட்டுமொத்த வாக்கும் இங்கே புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் எங்களுடைய வாக்கு. பாரதிய ஜனதாவுக்கு வாக்களித்தால் அது வீணாகிவிடும். எனவே களத்தில் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு கூட்டணி தான் கழகத்தில் களத்தில் நிற்கிறது. எனவே உங்களுக்கு எங்களுடைய ஆதரவு தருகிறோம் என்று இரண்டு கூட்டணியை உங்களைத்தான் நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொல்லி இன்னைக்கு ஒட்டுமொத்த மதுரையில் வாழ்கிற வடநாட்டு இந்தியர்கள் அனைவருமே இன்னைக்கு மன மகிழ்ச்சியோடு வரவேற்றிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மாலை நான் அணிந்திருக்கிற தலப்பாய் என்பதை தெரிஞ்சுக்கிறேன். வேற என்ன சொல்லுங்க.
தமிழ்நாடு எவ்வளவோ வளர்ச்சி பாதையை நோக்கி போயிருக்கோம். அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி ஊழல் செஞ்சு கெடுத்து விட்டாங்கன்னு நேத்து அமித்ஷா சொல்லியிருக்காரு.
அவர் வந்து ஏதாச்சும் பேசணும்னு சொல்றார். நான் கேட்கிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற திராவிட இயக்கங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்தது. ஆட்சியிலிருந்து தமிழ்நாடு அன்னைக்கு எப்படி இருந்தது? எலிக்கறி சாப்பிடணும்னு சொன்னாங்க காங்கிரஸ், மத்தியில் ஆளுகிற கட்சி. எலிக்கறி சாப்பிட சொன்னாங்க. வாரத்தில் ஒரு நாள் விரதம் இருக்கணும்னு சொன்னாங்க. உடலுக்கு நல்லதுன்னு சொல்லி மாணவர்கள் படிக்கிற ஹாஸ்டல்ல கூட, அந்த விடுதியில கூட மாணவருக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடையாது. காரணம் உணவு பற்றாக்குறை. இந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருந்தது. மொழியாலும் தமிழ் கலாச்சாரத்தாலும் தமிழர்கள் தனித்துவம் பெற்றவங்க என்ற அடிப்படையில் எங்களுடைய கழகத்துடைய எங்கள் தொடக்கத்துக்கு காரணமாக இருக்கின்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தந்தை பெரியாருடைய கொள்கையை ஏற்று தந்தை பெரியார் வழியிலே கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய அண்ணா அவர்கள் தான் தமிழ்நாடு என்ற பெயர் வைத்தார். தமிழ்நாடு என்ற பெயர் வைத்த பிறகு திராவிட இயக்கங்கள் தான் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த திராவிட இயக்கங்கள் தான் ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியிருக்கு. குறிப்பாக சத்துணவு திட்டமாக இருக்கட்டும், பல்வேறு திட்டங்களாக இருந்தாலும் தமிழகத்திலே செயல்படுத்துகிற திட்டங்கள் தான் மற்ற மாநிலங்கள் பின்பற்றுகிறது.
அம்மா கொண்டு வந்த அம்மா உணவகம் ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களும் தெலுங்கானா போன்ற மாநிலங்களும் விரிவாக்கப்பட்டிருக்கிறது. ராஜஸ்தானில் விரிவாக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி எங்க கொண்டு வந்த திட்டங்கள் தான் பின்பற்றப்படுகிறது. இன்னைக்கு தமிழ்நாடு தான் இன்னைக்கு சாலை வசதிகள், தடையற்ற மின்சாரம், சட்ட ஒழுங்கு பேணி சட்ட ஒழுங்கு சிறப்பாக பராமரிக்கிறது. இன்னைக்கு தொழில்துறையில் சிறு குறு தொழிலில் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முன்னால் முதல் மாநிலமாக இருக்கிறது. நடுத்தர தொழில், பெரிய தொழிலில் இரண்டாவது இடமாக மகாராஷ்டிராவுக்கு அடுத்து நாம் இருக்கிறோம். இங்கே தனி மனிதனுக்கு உணவு இல்லை இருக்கக்கூடாது, பற்றாக்குறை இருக்கக்கூடாதுன்னு தான் அம்மா பசியில்லா மாநிலமாக உருக்கா உருவாக்கின்ற வகையில் விலையில்லா அரிசி திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தினாங்க. ஏழை எளிய மாணவர்கள் படிக்கணுன்றதுக்காக மடிக்கணினி திட்டத்தை கொண்டு வந்தாங்க. பெண் பிள்ளைகள் படிக்கணும் என்பதற்காக தான் இருசக்கரம் சைக்கிள் கொடுத்தாங்க. பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. பாகிஸ்தான்ல கூட மகளிருக்கான காவல் நிலையம் கிடையாது. ஆனால் இந்தியாவிலே முதன் முதலாக மகளிருக்காக காவல் நிலையம் கொண்டு வந்தவர் திராவிட இயக்கத்துடைய ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு நிகராக கமாண்டோ படை போன்ற எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்திய திராவிட ஆட்சி தான் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன். ஒன்று சொல்கிறேன், ராஜ்நாத் சிங் சொன்னார்னா தேர்தலுக்காக சொல்கிறார். எனவே குஜராத் போன்ற யூபி போன்ற மாநிலங்களுக்கு இங்கே வருகிற நிதியில தான் அவங்களுக்கு நிதி கொடுக்குறாங்க. எங்கே ஒரு ரூபா வாங்கினா இருபத்தொன்பது பைசா, அங்க மூணு ரூபா நாலு ரூபா கொடுக்குறாங்க. பீகாருக்கு ஏழு ரூபா கொடுக்குறாங்கன்னா வளர்ச்சி பெற்ற மாநிலங்களில் இருந்து வருவாய் வரு வருவாயை பெற்று ஜிஎஸ்டி மூலமாக இன்னைக்கு தமிழ் இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களுக்கு உதவி புரிகிறது என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். அவருக்கு தெரியும், ராஜ்நாத் சிங் தெரியாதில்ல, இருந்தாலும் தேர்தலுக்காக அப்படி சொல்கிறார்.
இல்ல சார், திட்டங்களை ஃபுல்லா இப்ப சொல்லி இருக்கிறீங்க சார், திட்டங்கள் வந்திருக்கு, ஊழல் செஞ்சிருக்கிறீங்கன்னு சொல்றாங்க, அதை செஞ்சோமா இல்லையா சார்?
இதை காட்டிலும் ஊழல் அங்க நடக்குது. நீங்க ஊழல்னு சொல்லக்கூடாது. இந்த எங்க ஆட்சியில் ஊழலுக்காக, அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி, விஞ்ஞான ரீதியாக ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி. அது மாதிரி எங்க ஆட்சியில யாரும் குற்றம் சொல்லல. இன்னைக்கு கூட நாங்க போறோம், பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தவங்க இன்னைக்கு ஆளுகிற மூன்று ஆண்டுகள திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்திருக்கு. அவர் ஒட்டுமொத்தமாக திராவிட இயக்கங்களை பற்றி பேசுவது அண்ணாமலையினுடைய மறுபதிவாக அவர் பேசுறார். அண்ணாமலை சப்போர்ட் பண்றாங்க பேசுறார். நான் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு எங்க போனாலும் எங்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறாங்க, மகிழ்ச்சியோடு வரவேற்கிறாங்க. இன்னைக்கு அமைச்சராக இருக்கவங்களே உள்ள தொகுதிக்குள்ள போக முடியல. முதலமைச்சரவே ஒரு மார்க்கெட்ல, ஈரோடு மார்க்கெட்ல ஒரு பெண் காய்கறி விற்கிற பெண் எதிர்த்து கேட்கிறாங்க, உங்க ஆட்சியில என்ன செஞ்சீங்கன்னு. அவருடைய மகன் உதயநிதியை வந்து நீங்க ஒரு சொட்டு மது கூட இருக்காதுன்னு சொன்னீங்க, ஏன் மதுவிலக்கு கொண்டு வரல? இப்படி நீங்க உங்க ஆட்சியில் இப்படி செய்யறீங்களேன்னா ஏன் ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க திமுக அண்ணா திமுக ஓட்டு போட்டீங்கன்னா? இவங்க அத்தை தான் சொன்னாங்க தமிழகத்தில் இளம் விதவைகள் கூடிட்டாங்கன்னு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் போத மாநிலமாக மாறிடுச்சு. ஆக எதையோ நினைத்து எதையோ சொல்லியிருக்கிறார். அவர் உண்மையாக எங்களை பற்றி குறை சொல்லவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்லணும், அதுக்காக இப்படி மாற்றி சொல்லியிருக்கிறார்.
ஜூன் நாலுக்கு அப்புறம் அதிமுக டிடிவி வசம் போயிரும்னு இப்போ தேனியில அண்ணாமலை பேசிட்டு இருக்காரு.
ஏங்க அண்ணாமலை பேச்செல்லாம் ஒரு இதாக சொல்றீங்களா? அண்ணாமலைக்கு நான் ஏற்கனவே பல பதிலடி கொடுத்துட்டேன். அண்ணாமலை என்னங்க ஜோசியரா? நான் கேட்கிறேன், அவர் என்ன விஸ்வாமித்திரா? எங்க கட்சி அழிஞ்சு போகுங்க. விஸ்வாமித்திரருக்கு தான் அந்த சக்தி இருக்குண்ணா. அண்ணாமலை திடீர்னு அண்ணாமலை வந்து மத்தியில் அமைச்சர், மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுடைய தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகுதான் அவரை பற்றி தெரியும். அவருக்கு அரசியலே தெரியாது. அண்ணா திமுக எத்தனையோ பேரை பார்த்தது. இது ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி அண்ணா திமுக பல சோதனைகளை கடந்து வந்திருக்கு. எனக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் இந்த இயக்கம் பெரிய இயக்கமாக, இந்தியாவிலே மூன்றாவது பெரிய இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. தமிழகத்திலே தனிப்பெரும் இயக்கமாக இருக்கிறது. இது அண்ணாமலை கூற்று என்பது வேடிக்கையானது, நகைச்சுவையானது. அவர் இன்னைக்கு நகைச்சுவையாக மாறிவிட்டார். அவருக்கு தோல்வி பயம் கோயம்புத்தூர்ல. எனவே அந்த தோல்வி பயத்தை மறைக்கிறதுக்காக இது மாதிரிலாம் பேசி பார்க்கிறார். ஏன் பேசி பார்க்கிறாரு? பேசுறது பேசட்டுமே, இன்னும் எத்தனை நாளைக்கு தேர்தல்? இன்னைக்கு என்ன ஒரு வாரம் இருக்காங்க? என்ன
ஒரு வாரம்
என்ன ஒரு வாரம் இருக்கு, ஒரு வாரம் இருக்கு. ஒரு வாரம் முடிஞ்ச பிறகு ஜூன் நாலாம் தேதி பிறகு அண்ணாமலை எங்க இருக்காரு? எந்த மலையில் வந்தாலும் சரி, எத்தனை மலைகள் இந்த அண்ணாமலை இல்லை. அண்ணாமலை வந்த உடனே, அரசியலில் வந்த உடனே எனக்கு ஒரு இது ஞாபகம் வருது. அவர் வந்து கமலஹாசனை பார்த்தாரு, நடிகரை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போய் பார்த்தாரு. இந்த மாதிரி பாரதிய ஜனதா தன்னுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கணும். அவங்க என்ன சொல்லி வார்த்தாங்கன்னா, அண்ணாமலை பேர் இருக்கிறனால அண்ணாமலை சொல்கிறார், ஆண்டவன் சொல்றான்னு சொல்ற மாதிரி. அது இப்ப சூப்பர் ஸ்டார் படத்துல தான் சொல்லுவாரு. இந்த அண்ணாமலை சூப்பர் ஸ்டாரும் கிடையாது, இது சும்மா சுச்சிப்பி, இதெல்லாம் ஒண்ணு இது இல்லை. எனவே அண்ணாமலை பேச்சுக்கெல்லாம் நாங்கள் நீ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க வேண்டியதில்லை. நான் அவரை பற்றி கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன். இனிமேல் அவர் இன்னும் பேசுறாருன்னா என்னன்னு தெரியல.
அதிமுக பற்றி பேச எதுவுமே இல்லை, சிம்பிளி வேஸ்ட் அப்படின்னு சொல்லி சிஎம் சொல்லியிருக்கிறார்.
ஏங்க இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் தான் சொன்னாரு, அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போகின்றாரு. இன்னைக்கு அவர் விரலை விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்க அதிமுக. ரோட் ஷோன்னு பிரதமரை கூட்டிட்டு வந்து தேவையில்லாம அண்ணாமலை பாரத பிரதமர் மோடிஜிக்கு இருக்கிற செல்வாக்க தமிழ்நாட்டில் கூட்டி வந்து ஒண்ணுமில்லை என்று ஆகிவிட்டாரு. டி நகர்ல அதுவும் பஜார், பிக் பஜார். இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே மக்கள் அதிகமாக கூடிய இடம் எதுன்னா பாண்டி பஜார் தான். அந்த பாண்டி பஜார்லயே கூட்டம் இல்லை. மோடிஜி எவ்வளவு வருத்தத்தில் இருப்பாருன்னு அவங்க தெரியும். நேற்று கூட ராஜ்நாத் சிங் வந்தார், அமித்ஷா நேற்று இங்க அமித்ஷா வந்தார். அதுக்கு முதல்ல ராஜ்நாத் சிங் அமித்ஷா வந்து ரோட் ஷோன்னு போட்டார். நான் பக்கத்துல தான் சந்த திரு அது என்ன வேங்கட திரு வேங்கட ஐயங்கார் தெருவில் எங்க கழக தொண்டர்களை பார்த்து பூத்து கமிட்டியெல்லாம் சரி பார்த்துட்டு இருந்தேன். அப்ப பாவம் போறாருங்க, கடையில் டீ குடிக்கிறவங்க கூட திரும்பி பார்க்கல. அவர் கையை கையாடு சர சைரன் போட்டு போறாரு. அதனால எங்கே ஒன்றும் முடியாது, ஒன்றும் எவ்வளோ அவங்க பூரா அதுக்கடுத்து எவ்வளவு கோபத்தில் இருக்காங்கன்றது பின்னால தான் தெரியும் தேர்தல் முடிந்த பிறகு.
தமிழக முதல்வர் தான் சொல்லியிருக்கிறாரு.
தமிழக முதல்வர் தான் சொல்லிட்டோம்ல, அவங்கள விட்டு நாங்கள் விரல் விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கோம்ல. இப்போ எங்கே பார்த்தாலும் எங்க எடப்பாடியார் போகும்போது பார்த்தா அது மக்கள் கூட்டமா கடல் அலையா அப்படின்ற மாதிரி மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. மோடிஜியை காட்டிலும் ரோட் ஷோ நடத்த முடியுமான்னு அண்ணாமலை கேட்டு விட்டாருங்க. யாத்து கல் தெருவெல்லாம் மழை வெள்ளம் மாதிரி மக்கள் கூடுறாங்க. அப்ப யாருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு என்பது நீங்க தெரிஞ்சுக்கணும். முதல்வருக்கு தெரியாம உளவுத்துறையெல்லாம் சொல்லியிருக்கோம். இன்னைக்கு அதிமுக எத்தனை தொகுதிகள் நாற்பது தொகுதிகளும் வெற்றி பெற்றோம் அப்படின்ற மாதிரி செய்தியெல்லாம் போயிருக்கோம். அந்த வெளிப்பாட்டில் என்ன பேசுறதுன்னு தெரியாம முதல் கோபத்தில் பேசியிருப்பார். சரி, நன்றி, வணக்கம்.